ரொம்பவே டேஸ்டியான நுரையீரலும் ரத்தமும் தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் நல்லா நுரையீரலை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்திக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு முக்கால் டீஸ்பூன் பெப்பர் பவுட்ரு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக தண்ணி விட்டு இது ஒரு எட்டு விசில் வேகிற வரைக்கும் விட்டுறலாங்க. இது வேகட்டும். இப்போ நான் ரத்தத்தை க்ளீன் பண்ணிவிட்டேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கையை வச்சு நல்லா ரத்தத்தை பெசரி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சோம்பு, பட்டை, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை நான் வெட்டி வச்சுருக்கேன். அது இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நுரையீரல் வெந்திருக்கு. இப்போ வந்து ரெண்டு வரமிளகா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரத்தத்தை இதோடு நல்லா நம்ம சேர்த்தி இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டு நம்ம இதுக்கலாம். நான் உப்பு போடலை, ஏன்னா நான் ரத்தத்துலேயே உப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் உப்பு போடலை, இதில் மட்டும்தான் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன் நுரையீரலை. அது இதோட சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா நுரையீரலும் ரத்தமும் வெந்துருச்சு. இப்போ வந்து பெப்பர் பவுட்ரு போட்டு மல்லி இலை போட்டு நம்ம நல்லா ஒரு கிளறு கிளறி நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாங்க. நான் கொஞ்சமாக மட்டன் குழம்பு சேர்த்திக்கிட்டேன்.